அன்புமணி ராமதாஸ் பிற்போக்குத்தனமாக பேசுகிறார். மத்திய நிதிநிலை அறிக்கைகள் தமிழ்நாட்டில் புறக்கணிக்கப்பட்டுள்ள நிலையில் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் பிற்போக்குத்தனமாக பேசுகிறார். அவர்களுக்கு மக்கள் தக்க பாடம் புகட்டியுள்ளார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை மயிலாடுதுறையில் பேட்டி.
அரசுக்கு மட்டுமான நிதிநிலை அறிக்கை இல்லை. இது தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு பாஜக தலைவர் வந்து உண்மைக்கு புறம்பான பல செய்திகளை வந்து சொல்றார். நாங்கள் இவ்வளோ கொடுத்தோம், அவங்க அவ்வளோ கொடுத்தாங்கன்னு. ஒரு ஒரு திட்டமும் காங்கிரஸ் பேரியக்கமும் திராவிட முன்னேற்ற கழகமும் கூட்டணியிலே ரெண்டாயிரத்தி நாலு முதல் ஒம்பது வரை பொற்கால ஆட்சியாக செய்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டம், கல்வி உரிமை சட்டம், உணவு உரிமை சட்டம் இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தது காங்கிரஸ் பேரியக்கம் ஆட்சியில் இருக்கும் பொழுது, திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருக்கும் பொழுது. இதையெல்லாம் பேசாமல் உண்மைக்கு புறம்பாக பாஜக தலைவர் சொல்லி வராங்க. இதெல்லாம் வந்து வன்மையாக கண்டிக்க தகுந்தது. அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது உதய் மின் திட்டத்தில் சேரலை. சேர்றது மட்டும் இல்லை, அவங்க அறிக்கையே கொடுத்தாங்க. என்ன சொன்னாங்க? உதய் மின் திட்டத்தில் சேர்ந்தால் தமிழ்நாட்டுடைய உரிமை பறிக்கப்படும், தமிழ்நாட்டுடைய மின்சார வாரியத்தினுடைய கடிவாளங்கள் எல்லாம் ஒன்றிய அரசுக்கு போய்விடும், நான் இதில் சேர மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிரானதாகும்னு சொன்னார். அப்புறம் எதுக்கு அவங்க இறந்த பிறகு போய் கையெழுத்து போட்டாங்க அதில்? அதன் காரணம் தான் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்வு. இருந்த போதிலும் காங்கிரஸ் பேரியக்கம் மாண்பு முதலமைச்சருடைய கோரிக்கை வச்சிருக்கோம், மறுபரிசீலனை செய்யணும். தேர்தல் காலத்தில் பாமாயில் ரேஷன் பொருட்கள் டெண்டர் தள்ளி போனதுனால கொஞ்சம் தாமதம், விலை அதிகமானதுன்னு ஒரு செய்தி இருக்குது. ஆனால் ஒருபோதும் மக்கள் மீது மாண்பு முதலமைச்சர் சுமையை வைக்க மாட்டார்.